மனம் கவரும் மாமல்லபுரம். மாமல்லபுரம் அப்படின்னாவே என்னங்க, பல்லவர் சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான ஒரு இடம் அப்படின்னா வந்துட்டு மாமல்லபுரம் தாங்க. ஓகேங்களா? பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. கலைகளும் இலக்கியங்களும் ஒரு நாட்டின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகிற்கு உணர்த்துவன. எதுங்க? கலையும் இலக்கியங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகுக்கு உணர்த்தன. தமிழர்கள் சிற்பம், ஓவியம் முதலிய கலைகளில் வந்து சிறந்திருந்தனர். காலத்தால் அழியாத கலைச்செல்வங்கள் பலவற்றை படைத்தனர். நூற்றாண்டுகள் பல கடந்தும் கலைஞலம் குறையாமல் அழகு சிதையாமலும் விளங்கும் கலைச்செல்வங்கள் பல தமிழகத்தில் உள்ளன. அவற்றில் ஒன்று தான் மாமல்லபுரம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் பற்றி வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் என்னன்னாங்க,
ஒரு கயல் அப்படிங்கிற பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி சுற்றுலாவுக்கு வந்து மாமல்லபுரம் போகிறதுக்காக வந்துட்டு முடிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்படின்னு நினச்சிட்டு அவங்க போய் தூங்க போகிறாங்க. தூக்கத்தில் கனவுல பார்த்திங்கன்னா 7ஆம் நூற்றாண்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்திங்கன்னா நரசிம்மவர்மன் அப்படிங்கிற இன்னொரு பேர், மற்போரில் சிறந்த மாமல்லன் அப்படிங்கிறவங்க, அதாவது அவருக்கு நரசிம்மவர்மனோட இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா மாமல்லன் அப்படின்னு பேர். அது வெறும் மற்போரில் சிறந்ததுனால மாமல்லன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அவரோட வந்துட்டு உரையாடுற மாதிரி அமைஞ்சிருக்கிறது தாங்க இந்த பாடப்பகுதி. வாங்க.
என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அவங்க வந்துட்டு நான் அதாவது அவங்க போயிட்டு அதாவது இது வந்து தேரா கோயிலா அப்படின்னு ஒரு இடத்துல போயிட்டு அவங்க சந்தேகமாக பார்க்குறப்ப ஒரு மன்னனை பார்க்குறாங்க. நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்குறப்ப தான் பார்த்தீங்கன்னா நான் தான் நரசிம்மவர்மன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து மற்போரில் நான் சிறந்ததுனால மாமல்லன் அப்படிங்கிற பேர் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு என்ன சந்தேகம்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இது என் காலத்தில் உருவாகினது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்களா? அதாவது இது வந்துட்டு கோவிலா தேரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து தன்னோட கேள்வியை வந்து கேட்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோயில். அது மட்டும் இல்லாமல் இது தேர் வடிவில் இருக்கிறதுனால இது ரத கோயில்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட கோயில். அது மட்டும் இல்லாமல் இது தேர் வடிவில் இருக்கிறதுனால இதுக்கு ரத கோயில்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. 5 ரதம் இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கேட்குறாங்க. ஆமாம், 5 ரதம் இருக்கிறதுனால இதுக்கு பஞ்சபாண்ட ரதம் அப்படிங்கிற பேரும் இருக்குது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் என் காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? தென் அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடுத்தது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி, எந்த காலத்தில் வாழ்ந்தீங்கன்னு சொல்லி கேட்டப்போ நான் 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னலாம் வந்துட்டு மாமல்லபுரத்தில் காண வேண்டிய பகுதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பகுதினா அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோயில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோயில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனின் வெண்ணெய்ப்பந்து, கலங்கரை விளக்கம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள், நம்ம வந்து பார்க்க வேண்டிய இடங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே, இதெல்லாம் எப்படி இப்படி வந்து உருவாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு சொல்லி சொன்னப்போ வந்துட்டு ஒரு டைமை வந்து சின்ன குழந்தையா இருக்கிறப்ப என் தந்தை வந்துட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்தார். கடற்கரை கோயிலுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு வந்தார். சாரி, கடற்கரைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாறையினோட வந்து நிழல் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு யானை போல் காட்சி அளிச்சுது. அப்போ நான் அப்பாவை கூப்பிட்டு சொன்னேன், இது வந்து பாறையினோட நிழல் பார்த்தீங்கன்னா யானை போல் இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன். ஆமாம், இந்த குன்றை பாரு கோயில் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த குன்றனோட நிழல் பார்த்தீங்கன்னா கோயில் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ பாறையை வந்துட்டு யானையாகவும் குன்ற கோயிலாகவும் குன்றுக்கு முன்னாடி யானை இருக்கிற மாதிரி நம்ம செஞ்சால் என்னன்னு சொல்லி கேட்டேன். சரின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குன்றையும் வந்துட்டு சிற்பமாக மாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குன்றையும் சிற்பமாக மாற்றலாம், ஒவ்வொரு பாறையும் வந்துட்டு நந்தி, சிங்கம், யானை அப்படியா மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறாரு. இப்படி தான் வந்துட்டு இது வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்களா? உங்கள் அப்பாவும் ஒரு அரசரா அப்படின்னு சொல்லி கேட்குற கேள்விக்கு, ஆமாம், எங்கள் அப்பாவும் ஒரு அரசர் தான். எனக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச மகேந்திரவர்ம பல்லவர் அப்படிங்கிறதா என்னோட அப்பா. ஸோ நரசிம்மவர்மனோட அப்பா யாருங்க? மகேந்திரவர்ம பல்லவர் அப்படிங்கிறது. அவர் காலத்திலேயே இந்த சிற்பப்பணி வந்து தொடங்கிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரோட காலம், என் காலம், என் மகன் காலம், என் பேரங்காலம்னு சொல்லிட்டு 4 தலைமுறையாக வந்துட்டு இந்த சிற்பங்கள் வந்துட்டு உருவாக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிற்பக்கலையினோட உச்சத்தை நீ பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவர் வந்துட்டு அர்ஜுனன் தபசு அப்படிங்கிற ஒரு சிலைக்கு பக்கத்தில் வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே இருக்கிற அது அங்கே வந்து 2 பாறைகள் இருக்குது. அங்கே 2 பாறைகளில் பார்த்தீங்கன்னா அந்த பாறையில் என்னென்னா மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பங்கள் வந்துட்டு செதுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அந்த சிற்பங்கள் எல்லாமே என்னென்னா புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு பேருன்றாங்க. புடைப்பு சிற்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா சுவரில் இருக்கும், ஒட்டுன மாதிரி இருக்கும், ஆனால் புடைச்சி இருக்கும். அதுதான் வந்துட்டு புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டு பாறைகள் பார்த்தீங்க அப்படின்னா 150க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஒரு பாறையில் பார்த்தீங்கன்னா ஒருவர் கண்ணை மூடி இரு கைகளை வந்து வணங்கி உயர்த்தி வணங்குவது போல் ஒரு சிற்பம் இருக்குது. அதுதான் அர்ஜுனன் அவங்க வந்துட்டு தவம் செய்கிற மாதிரி ஒரு காட்சி. அந்த சிற்பத்தில் கூட உடல் மெலிந்து எலும்புகள் நரம்புகளும் வெளியே தெரிகிற மாதிரி அதெல்லாம் வந்துட்டு உருவாக்குறது வந்து எவ்வளோ கடினமான இதுங்க. உடல் மெலிகிற மாதிரி எலும்புகள் நரம்புகள் எல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி ஒரு சிற்பம் உருவாக்க அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. தென் அதுக்கு வந்து அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி அந்த சிற்பம், அதாவது வந்து அந்த கண்ணை மூடி தவம் செய்கிறது வந்துட்டு அர்ஜுனன் அவர் வந்து தவம் செய்த காட்சி அதில் இடம்பெற்றிருக்கனால பாறைக்கு வந்துட்டு அர்ஜுனன் தபசு அப்படிங்கிற பேரும் பகீரதன் தவம் அப்படிங்கிற பேரும் இருக்குது. இதுதான் வந்துட்டு இது கலையினோட உச்சி, அதாவது உச்சகட்டம், சிற்பக்கலையினோட உச்சகட்டம் தான் வந்துட்டு இது. ஏன்னா வந்து எலும்பு தோலெல்லாம் அப்படியே அழகாக வெளியில் தெரிகிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. இது புடைப்பு சிற்பம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ 2 பாறை இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, 2 பாறை கடையில் நீர் வடிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அதுதான் வந்துட்டு அதாவது ஆகாய கங்கை வந்துட்டு பூமிக்கு வருவது போல் அமைக்கப்பட்டிருக்குது இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மழை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தண்ணீர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை அப்படியே அந்த கங்கை வர்ற மாதிரியே தோணும், அந்த மாதிரி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா?
இங்கே இருக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை சிற்பங்கள், சிங்கம், புலி, அன்னப்பறவை, குடும்பு, குரங்குகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உயிருள்ளது போலவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ஊர் இதுக்கு பேர் என்னென்னா மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உங்கள் பேர் மாமல்லர், இது மாமல்லபுரம், இந்த ரெண்டுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குதே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? அதில் அப்புறம் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு என்னென்ன சிற்பக்கலைகள் இருக்குதுன்னு சொல்லி குடைவரை, அதாவது மாமல்லபுரத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது, என்னென்ன மாதிரி சிற்பங்கள் எல்லாம் இருக்குதுன்னா குடைவரை கோயில், அதாவது குன்றுகளை குடைஞ்சு கோயிலாக உருவாக்குற குடைவரை கோயில், ஒற்றை கல்லிலேயே கோயில் செய்கிறது ஒற்றைக்கல் கோயில், கட்டுமான கோயில்னா கட்டுமான பொருட்களை கொண்டு வந்து கட்டுமான கோயில் செய்கிறது வந்து கட்டுமான கோயில், புடைப்பு சிற்பம் அப்படின்னா சுவரில் ஒட்டி இருக்கும், புடைச்ச மாதிரி இருக்கும் புடைப்பு சிற்பங்கள். இந்த நாலும் இருக்கிற ஒரே இடம் எது அப்படின்னா வந்துட்டு மாமல்லபுரம்ங்க. ஸோ சிற்பக்கலையின் தமிழகத்தின் சிற்பக்கலைக்கான சிறந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா மாமல்லபுரம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் அது அந்த கேள்வி கேட்குறாங்க இல்லையா, உங்கள் பேர் மாமல்லன், அதுக்கு வந்துட்டு மாமல்லபுரம். ஸோ இந்த ரெண்டுக்கும் உள்ள என்ன ஒற்றுமை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ ஒற்றுமை இருக்குதேன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கேள்வி ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, பானை, அதாவது பாறையினோட நிழல் பார்த்தீங்க அப்படின்னா யானை மாதிரி இருக்குது, இதை ஏன் வந்துட்டு நம்ம வந்துட்டு பாறையை வந்துட்டு யானையாகவும் குன்ற கோயிலாகவும் கோயிலுக்கு முன்னாடி யானை இருக்கிறதாகவும் வைக்கணும் அப்படிங்கிற நான் கேட்ட கேள்விக்காக தான் இந்த ஊர் உருவானதுனால என் பேரையே வந்துட்டு மாமல்லபுரம் அப்படிங்கிறதையே வச்சுட்டேன். மாமல்லன் அப்படிங்கிறதுனால மாமல்லபுரம் அப்படின்னு என்னால் உருவான ஊருனால மாமல்லபுரம் சொல்லி வச்சுட்டாங்க. இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்கிறப்போ அவங்க அம்மா வந்து எழுப்புறாங்க. நாளைக்கு ஏதாவது இன்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தையில, கல்வி சுற்றுலா போகணும்னு சொல்லிட்டு இருந்தையில, நீ தூக்கத்தில் என் பேரையெல்லாம் சொல்லிட்டு இருந்த எந்திரின்னு சொல்லி அவங்களோட கனவு கலைஞ்சிருது. அவ்வளோதாங்க. அந்த மாதிரி இதாக வந்து இதை அமைச்சிருக்கிறாங்க. மயங்கொலிகள் பார்க்கலாம். மயங்கொலிகள் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மனம், மனம். ஃபஸ்ட்டு இருக்கிற மனம் அப்படிங்கிறது வந்துட்டு பூவனோட மனம் சொல்லிட்டு, ரெண்டாவது இருக்கிற மனம் சொல்லினா உள்ளம் அப்படிங்கிற மீனிங். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நா நா தான் ஒரே மாதிரியான உச்சரிப்பை ஒலிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் வெவ்வேறு பொருள் தரதான் வந்துட்டு மயங்கொலிகள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன, ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. உச்சரிப்பில் வந்து சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள் மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் நா நா நா, லா லா லா, ரா ரா அப்படிங்கிறது எட்டும் பார்த்தீங்கன்னா எத்தனை மயங்கொலிகள் இருக்குது, 8 மயங்கொலிகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நா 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 அப்படிங்கிற எழுத்துக்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. நா அப்படிங்கிற எழுத்து எப்படின்னா, அதாவது அதுலேயே வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நாக்கு வந்துட்டு எங்கேங்க மேலெண்ணத்தோட நடுப்பகுதியை வந்துட்டு தொடும்போது தான் வந்துட்டு 3 சுழினா உருவாகுது.
இதை பாருங்கள், மூணு, அதாவது மேலெண்ணத்தோட நடுப்பகுதியை தொடும்போது தான் வந்துட்டு மூணு சுழினா உருவாகுது. ஓகேங்களா? மூணு சுழினா உருவாகுது. அதாவது மேலெண்ணத்தோட முன்பகுதியை தொடும்போதுன்னா ரெண்டு சுழினா உருவாகுதுங்க. எதுனா மேலெண்ணத்தோட முன்பகுதியை தொடும்போது ரெண்டு சுழினா உருவாகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மேற்பற்கள் இருக்குதுங்களா, மேற்பற்களோட அடிப்பகுதியை தொடும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நான் வந்து உருவாகுது, நன்றின்னு சொல்கிறேன், நான் வந்து உருவாகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? கீழே என்ன கொடுத்துருக்காங்க? நாவின் நுனி மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்குது. மூணு சுழி நா போட்ட நகரம் பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு சுழி நா பார்த்தீங்க அப்படின்னா மேலன்னத்தின் முன்பகுதியை தொடும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நகரம் வந்து பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போது பற்களோட, அதாவது மேல்வாய் பற்களோட அடிப்பகுதியை தொடப்போது வந்து நகரம் பிறக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? கீழே பார்த்தீங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நா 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 அப்படிங்கிற மூணுக்கும் பார்த்தீங்கன்னா இணை எழுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது கசர தபரங்கிறதுக்கு இணை எழுத்து ஞஞ்சன நம்மனன் முன்னாடி போட சொல்லியிருந்தோம். இப்போ என்னன்னா நாங்கிறதுக்கு வந்துட்டு இணை எழுத்து பார்த்தீங்கன்னா டா அப்படிங்கிற வல்லின மெய்யெழுத்து, நாக்கு பார்த்தீங்கன்னா இத்துங்கிற வல்லின மெய்யெழுத்து, இன்னுக்கு பார்த்தீங்கன்னா இற்றுங்கிற மெய்யெழுத்து பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்டம் இண்ட அப்படிங்கிறது இட்டு, இன்னுக்கு பக்கத்தில் இட்டு தான் வருது. இட்டுங்கிறது இட்டு குட்டலா அப்படின்னு சொல்லி வருது இல்லையா? வண்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னுக்கு பக்கத்தில் பெரும்பாலும் டா தான் வரும். ஸோ அதனால் வந்து அதுதான் இணை எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ டகரத்தை அடுத்து நகரம் வருவதால் டகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் எனப்படுகிறது. அது இணை எழுத்து வந்துட்டு டாவாக இருக்கனால மூணு சுழி நாக்கு டா டா வந்து இணை எழுத்தாக இருக்கிறதுனால தன்னகரம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நன்றின்னு சொல்கிற இந்துக்கு பார்த்தீங்கன்னா இத்து வந்துட்டு இணை எழுத்தாக இருக்கிறதுனால தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் இன்னுக்கு பார்த்தீங்கன்னா இற்று, அதாவது ரெண்டு சொல்லி நாக்கு பார்த்தீங்கன்னா இற்று அப்படிங்கிறது வர்றதுனால ரன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரா அப்படிங்கிறது வர்றதுனால ரன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. நாக்கும் நாக்கும் என்ன பொருள் வேறுபாடு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, வானம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வெடி அப்படின்னு மீனிங். ஓகேங்களா? வானம் அப்படின்னா வந்து வெடின்னு மீனிங்கு. வானம் ரெண்டு சொல்லி நா போட்டாங்கன்னா ஆகாயம் அப்படின்னு சொல்லி மீனிங்கு. மூணு சுழி பனியில் வந்துட்டு மூணு சுழி நீக்கி பார்த்தீங்கன்னா வேலை அப்படின்னு சொல்லி மீனிங்கு. ரெண்டு சுழி நீக்கி பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி மீனிங். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா லா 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 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அந்த இதை என்ன சொல் உருவத்தை பாருங்கள். எங்கே லகரத்துக்கு வந்துட்டு எங்கேங்க பல்லுனோட அடிப்பகுதியை தொடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நாக்கு பார்த்தீங்கன்னா தடுத்த மாதிரி இருக்கும். பல்லுனோடைய மேல் பல்லுனுடைய அடிப்பகுதியை தொடும்போது உருவாகிறது தான் வந்துட்டு லகரம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடும்போது உருவாகிறது தான் லகரம்னு சொல்லி சொல்கிறாங்க.
மேல் நோக்கி வளைந்து சும்மா மேலே அப்படியே டச் பண்ணாவே, அதாவது அன்னத்தை அதாவது டச் பண்ணும்போதே வருடும் போதே உருவாகிறது வந்து லகரம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா லா பார்த்தீங்கன்னா வா மாதிரி இருக்கிறதுனால வகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது லா பார்த்தீங்க அப்படின்னா நா மாதிரி, இந்த நா மாதிரி இருக்கிறதுனால நகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பொது லகரம் அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு லாங்கிறது, இந்த லா பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு வர லாங்கிறதுனால இதுக்கு சிறப்பு லகரம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. Tamil வந்தாவே ஒரு சிறப்பு தானேங்க. ஸோ அந்த லகரத்துக்கு வந்து சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மா மாதிரி இருக்கிறதுனால இது மகர நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா, மகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கீழே சொல்லியிருப்பாங்க. லாங்கிற எடுத்து வந்து நாவின் இரு பக்கம் தடித்து மேற்பற்களின் அடியை தொடுவதால், பற்களின் அடியை தொடுவதால் லகரம் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. இது வா போல இருக்கனால வகர லகரம்னு சொல்கிறாங்க. லா பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நடுப்பகுதியை தொடுறதுனால, மேலெண்ணத்தின் நடுப்பகுதி தொடுவதனால லகரம் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு பொது லகரம் அப்படிங்கிற பேரும் இருக்குது. நகரம் மாதிரி இருக்கிறதுனால நகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்றாங்க. அடுத்தது லா பார்த்தீங்க அப்படின்னா மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து தமிழுக்கு வர்றதுனால இது சிறப்பு லகரம்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மகரமால இருக்கிறதுனால மகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பொருள் வேறுபாடு என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா லா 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 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன வேறுபாடுன்னு சொல்லி வருது பாருங்க. இந்த லா போடும்போது பொருளின் மதிப்பு வருது. விலை இந்த லை வரும்போது நெல் விளையுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, உண்டாக்குறது அப்படின்னு சொல்லி வளர்ச்சி அடைகிறது, உண்டாக்குதல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். தென் பார்த்தீங்க அப்படின்னா விலை அப்படின்னா விரும்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த லை பார்த்தீங்கன்னா, இந்த லா பார்த்தீங்கன்னா இலைன்னு சொல்லி வரும்போது செடியினோட ஒரு ஒரு உறுப்பை சொல்கிறது. இலை அப்படின்னு சொன்னால் மெலிஞ்சு போகிறதுன்னு சொல்லி சொல்கிறது. தென் இலை அப்படின்னா வந்து நூல் இலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் பொருள் வேறுபடுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ரா ரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதனோட அந்த மேலே இருக்கிறதையே பாருங்கள், அந்த படத்தை பாருங்கள். மேலெண்ணத்தினோட முன்பகுதியை தொடும்போது, மேலெண்ணத்தோட முன்பகுதியை தொடும்போது என்ன வருதுங்க, இந்த ரா வருதுங்க. ஓகேங்களா, இது வந்துட்டு இடையினம்ன்றதுனால இடையின ரகரம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஓகேங்களா, இது என்னன்னா மேலெண்ணத்தினோட நடுப்பகுதியை தொடும்போது உருவாகிறதுனால இதுக்கு வந்துட்டு ரா அப்படின்றது, அதாவது அப்படி இது பண்ணுறதுனால ரகரம் உருவாகுதுன்றாங்க. இது வந்து வல்லினன்றதுனால இது வந்து வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு முன்பகுதியை தொடுறதுனால உருவாகிறது, மேலெண்ணத்தோட முன்பகுதியை தொடும்போது உருவாகுது. இது மேலெண்ணத்தோட நடுப்பகுதியை தொடும்போது உருவாகுதுங்க. இது வந்து இடையின ரகரம், இது வந்து வல்லின ரகரம் ஸோ அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பொருள் வேறுபாடு பார்த்தீங்க அப்படின்னா ஏரி பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏரின்னு சொன்னாவே நீர்நிலை, ஏரின்னா மேலே வருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கூரை பார்த்தீங்கன்னா வீட்டின் கூரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கூரை பார்த்தீங்கன்னா புடவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, கூறப்படவன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது. சிரம் அப்படின்னா வந்துட்டு தலை அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குதுங்க. எந்த தலைனா தலை, அதாவது சிரம் தாழ்த்தி அப்படின்னு சொல்லி, தலை தாழ்த்தின்னு சொல்லி. இலைக்கு வேறு பார்த்தீங்கன்னா தலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தலை, இந்த தலை. தென் வண்டி இழுப்பது பார்த்தீங்கன்னா காளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பார்த்தீங்கன்னா பறவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடலுக்கு வேறு பெயர் பறவை. ஆர்கலி, பவ்வம், புணரி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கடலுக்கான வேறு பெயர்கள் தான் வந்துட்டு. தென் பறவை வானில் பறந்ததுன்னு சொல்லுவாங்க. கதவை மெல்ல திறந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பூ மணம் வீசும் சொல்லி சொல்லுவாங்க. புலியின் கண் சிவந்ததுன்னு சொல்லுவாங்க. புலியின் கண் சிவந்ததுன்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் பந்து விளையாடினார்னு சொல்லுவாங்க. வீட்டு வாசலில் கோலம் போட்டனர்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? கலைச்சொற்கள் அறிவோம். Welcome அப்படின்னா வந்துட்டு நல்வரவு அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. ஸ்கல்ப்சர் அப்படின்னா வந்துட்டு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சிப்ஸ் அப்படின்னா வந்து சில்லுகள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா வந்துட்டு ஆயத்த, ஆல்ரெடி உருவான ட்ரெஸ்ஸு, ஆயத்த ஆடை அப்படின்னு சொல்லிட்டு. மேக்கப் அப்படின்னா ஒப்பனை. டிஃபின் அப்படின்னா வந்துட்டு சிற்றுண்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். வெல்கம்னா நல்வரவு, ஸ்கல்ப்சர்னா சிற்பங்கள், சிப்ஸ் அப்படின்னா வந்துட்டு சில்லுகள் அப்படின்னு அர்த்தம். மைக்ரோ சிப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, மைக்ரோ கண்ட்ரோலர் எல்லாமே சிப்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே சில்லுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா ஆயத்த ஆடை, மேக்கப் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒப்பனை, டிஃபின் அப்படின்னா சிற்றுண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ.